ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டேஸில் டென்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேட்டகரி தான் பார்க்க போகிறோம். அந்த கேட்டகரி என்னென்னு பார்த்தீங்கன்னா சம்ஸ், ஐ மீன் பார்த்தீங்கன்னா பப்ளிக்கில் கேட்கக்கூடிய சம்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் இந்த பர்டிகுலரான வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக இது வரைக்கும் வந்து public question paper two thousand நைன்டீன்லேருந்து two thousand twenty three வரைக்கும் பப்ளிக்கில் கேட்ட எல்லா கொஸ்டினுமே, ஐ மீன் பார்த்தீங்கன்னா டூ மார்க்லேயும் ஃபோர் மார்க்லேயும் செவன் மார்க்கில் கேட்டதில் கேட்ட எல்லா சம்மே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ சம் பார்க்குறவங்க இந்த கொஸ்டினை முதல்ல ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். இதுலேருந்து வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. So English medium student, Tamil medium ஸ்டூடெண்ட்டுக்கும் இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேர்டிங்ஸ் மட்டும் மாற்றிக்கிட்டிங்கன்னா போதும். ஸோ கண்டிப்பாக நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், கம்பல்சரியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது twenty two question number twenty டூலும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி டூன்னு சம்ஸாவே கேட்குறாங்க. ஒரு சம் ஃபிசிக்ஸ் கேட்டால் இன்னொரு சம் கெமிஸ்ட்ரி. ஸோ அதுக்கு ஒரு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சம் இருக்குது. ஸோ ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இந்த கொஸ்டின் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இதுலேருந்து வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இதை இந்த கொஸ்டினை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேறு எந்த கொஸ்டின் பார்த்தாலும் பார்த்து வச்சுங்க. ஃபஸ்ட் கொஸ்டின் கம்பேரிசன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்பேரண்ட் வெயிட் கண்டுபிடிக்கிற question acceleration one point eight கொடுத்துருக்காங்க. மாஸ் வந்து ஃபிஃப்டி கிராம் கொடுத்து வந்து பார்த்தீங்க இதில் வந்து கொடுத்துரு. அப்பேரண்ட் வெயிட் வந்து பார்த்து கம்பேரிசன் பண்ணுது. இது இது வந்து வந்து அப்ளிகேஷனாக கொடுத்தா work equal to M G M G company பார்த்தீங்கன்னா எம்மோட வேல்யூ பார்த்தா மாஸ் வந்து ஃபிஃப்டி இன்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சலரேஷன் ஒன் பாயிண்ட் அப்போ ஒன் பாயிண்ட் எயிட்டோட மல்டிப்ளை பண்ணால் ninety metre second bar power minus two. அடுத்து செகண்ட் கொஸ்டின் பிஹெச் உங்களுக்கே தெரியும். பவரில் ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்து மைனஸ் ஃபோர் கொடுத்துருந்தாங்களே பவரில் கொடுத்துருக்கணும் தான். பிஓஹெச் பிஹெச்னு சொல்லும் போது minus log ten to the power of H plus minus log ten to the power of H plus comparison பண்ணிக்கிறோம். ஸோ அதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் ப்ளஸ் சொல்லும் போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது again and again H two S O four plus வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்என்ஓ த்ரீ நெக்ஸ்ட் வந்து ஹெச்எல் இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஹெச் ப்ளஸ் அயனி. அதே வந்து இப்போ கேஓஹெச் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து என்ஏஓஹெச் கொடுத்தாங்கன்னா மட்டும் நம்ம நம்ம வந்து நம்ம வந்து already comparison as it is நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதில் கம்பேரிசன் பண்ணி பிஹெச் பண்ணி பிடிச்சிட்டு பிஓஹெச்லேருந்து வந்து இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து P H plus P O H equal to fourteen subtract பண்ணி போடணும். ஸோ இந்த கான்செப்ட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கால்குலேட் அலுமினியத்தோட வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருக்காங்கன்னா இதில் பர்சன்டேஜ் ஆஃப் இதில் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனோட வேல்யூ முதல்ல அதுக்கான வேல்யூ ஒவ்வொரு வேல்யூ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா A L twenty seven oxygen sixteen S இப்போ சல்ஃபர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ கொடுத்துரு. அது வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பர்சன்டேஜ் அப்படின்னா இதே மாதிரி பார்த்தா கேன்சல் பண்ணி போட்டிங்கன்னா எளிமையாக கண்டுபிடிக்கலாம். இதுவும் ஒரு பப்ளிக் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அடுத்து வந்து இந்த சம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. N N dash equal to V by V minus S into N சொல்லிட்டு அதுக்கான வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி சோர்ஸ் ப்ரொடியூசிங் கான்செப்ட்டில் இதுக்கான ஃப்ரீக்வன்சி கேட்டிருந்தாங்க. ஃப்ரீக்வன்சி வந்து five hundred and fifty H Z. Next calculate the percentage of element in calcium கார்பனேட்டோட comparison பண்ணும்போது C S C O three calcium carbonate. So அதுக்கான பர்சன்டேஜ் முதல்ல வந்து அதுக்கான வந்து பார்த்தா வேல்யூ கண்டுபிடிச்சிட்டு அந்த பர்சன்டேஜில் கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிக்கிறோம். இது இது வந்து கால்சியம் கார்பனேட்டோட பர்சன்டேஜ் கான்செப்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி ஆட்டோமிக் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எயிட்டி சிக்ஸ் ஆகும். மாஸ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா two hundred and twenty two. I mean பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான் atomic number mass number. Next calculate the number of moles two hundred and பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் கிராம் அலுமினியத்தோட கம்பேர் பண்ணும்போது so mass of element by atomic mass of element சொல்லும்போது ஈஸியாக கேன்சல் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஒன் கொடுத்துட்டா ஸோ இது வந்து கம்பேரிசன் பண்ண ஒன் பை ஒன்னாக கொடுத்துருங்க. இந்த கொஸ்டின் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஓஹெச்சோட கான்செப்ட்டில் one into ten to the power of minus five கொடுத்துருக்காங்க. ஸோ பிஓஹெச் கொடுத்தாங்கன்னா மட்டும் பார்த்தா P O H minus log ten to H plus மாதிரி வந்து கண்டுபிடிச்சு P H plus P O H equal to fourteen வந்து சப்ட்ராக்ட் பண்ணி போடக்கூடியது தான். நெக்ஸ்ட் ஐயூபாக் நேம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்பன் தான் மீத்தேன், ரெண்டு கார்பன் தான் ஈத்தேன், மூணு கார்பன் மூணு கார்பன் தான் ப்ரொப்பேன், நாலு கார்பன் தான் பியூட்டேன், அஞ்சு கார்பன் தான் இதில் பார்த்தா பென்டேன். ஸோ இதில் அஞ்சு கார்பன் இருக்கு, one two three four five இருக்குது, அதனால தான் பென்டேன் சொல்கிறோம். Next I U P A C name C H three சிஓஹெச்ன்றது பார்த்தீங்கன்னா எத்தனாயிக் ஆசிட்னு கம்பேர் பண்ணுவோம். ஸோ இதுவும் கேட்டிருக்காங்க. எத்தனாயிக் ஆசிட்ன்றது அசிட்டிக் ஆசிட் சொல்லுவோம். அசிட்டிக் ஆசிட்டோட ஐயூபாக் நேம் தான் எத்தனாயிக் ஆசிட், ரொம்ப முக்கியமானது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச் அதெல்லாம் கேட்டிருக்காங்க. Ten to the power H plus zero point zero ஒன்னாவே two தான் வரும். ரொம்ப ஏன்னா ஒவ்வொரு கொஸ்டினுமே பிஹெச்னு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் வந்து எஸ்எல் சொல்ல எஸ்எல் கம்பேர் பண்ணும்போது அப்படின்னா பாயிண்ட்டுக்கு அப்புறம் எத்தனை பிளேஸ் இருக்கோ அதுதான் அதோட வந்து பார்த்தா பிஹெச் வரும். இதுக்கு வந்து இப்போ த்ரீ பிளேஸ் இருக்குது, ஆனால் த்ரீ கம்பேர் பண்ணுறோம். அனதர் வந்து பார்த்தா பிஹெச் எல்லா பப்ளிக்லையும் ஒரு ஒரு கொஸ்டின் பிஹெச் கொஸ்டின் கேட்டுருக்காங்க. இதில் வந்து கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தா பிஓஹெச் வந்து ஏன்னா என்ஏஓஹெச்னு சொல்லும்போது வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு கம்பேரிசன் பண்ணுவோம். கேஓஹெச் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு ரெண்டுமே வந்து என்ன இல்லை பார்த்தீங்கன்னா பிஓஹெச் இருக்குது. ஸோ அதில் கம்பேரிசன் பண்ணி முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் கண்டுபிடிச்சி நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் சப்ட்ராக்ட் பண்ணி போடுறோம். Next P H of solution four point five சொல்லும்போது பார்த்தீங்கன்னா பிஓஹெச் ரொம்ப ரொம்ப சிம்பிள், டேரெக்டாகவே சப்ட்ராக்ட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்து கம்பேரிசன் பண்ணும்போது சொல்யூபிலிட்டி கம்பேரிசனில் கொடுத்தா இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது சொல்யூபிலிட்டி ஆஃப் the solute சொல்லும்போது அதுக்கான வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி கேன்சல் பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா find the mass percentage of solute சொல்லும்போது டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் பர்சன்டேஜ் எழுதி அதுக்கான வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி வந்து வந்து டேரெக்டாக கண்டுபிடிச்சிக்கலாம். Next mass of the body, இதில் கொடுத்துருக்க எல்லா கொஸ்டினுமே பப்ளிக் கொஸ்டின் பேப்பரும் ப்ளஸ் வந்து பிடிஏ கொஸ்டின் இருக்க எல்லாமே கொடுத்துருக்கோம். இந்த கொஸ்டின் கொஸ்டின் நம்பர் எயிட்டீன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஃபஸ்ட் லெசன்லேயே கொடுத்துருப்போம் beam of the light compare பண்ணும்போது. நெக்ஸ்ட் மயோபியா கான்செப்ட்டும் இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நிறைய டைம் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நம்பர் ஆஃப் நியூட்ரான்ஸ் இந்த இந்த டாட்டர் நியூக்ளியஸ் சொல்லும்போது ஆட்டோமிக் நம்பர்லேருந்து மாஸ் நம்பர் சப்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. டூ ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபோர்லேருந்து டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி வந்து சப்ட்ராக்ட் பண்ணி இதுவும் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த question most important, what is the current through the bulb சொல்லும்போது கரண்ட் ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணி கேன்சல் பண்ணி போடுறோம். Next calculate the resistance of the conductor சொல்லும்போது பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் எழுதி ரெசிஸ்டர் வரும்னா அதுக்கான பார்த்தா டேரெக்டாக வந்து பார்த்தா சப்ஸ்டியூட் பண்ணி கேன்சல் பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் ஆல்ரெடி ஃபஸ்ட் சம் போனோம், அதே மாதிரி மட்டும் தான் எல்லாமே பப்ளிக் கொஸ்டினாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே பார்த்துருப்பாங்க. மாலிகுலர் மாஸ் கம்பேரிசன் பண்ணும்போது அவகோட்டோட வேல்யூ சப்ஸ்டியூட் நம்பர் ஆஃப் மோல்ஸ்க்கான இது போல் கெமிஸ்ட்ரிலேருந்து கேட்டிருக்க sum calculate the moles of forty six forty six gram of sodium, இது சோடியத்தோட கான்செப்ட்டில். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா calculate number of molecule present இந்த தேர்ட்டி சிக்ஸ் கிராம் சொல்லும்போது ஸோ அதில் சப்ஸ்டியூட் பண்ணி அதுக்கான வேல்யூ எடுக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் ஐன்ஸ்டைன் ஈக்குவல் ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த கொஸ்டின் தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் பப்ளிக் கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருந்தாங்க. டூ இன்ட்டு த்ரீ இன்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் டு எம்சி ஸ்கொயர்னா ஈவோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எம்மோட வேல்யூ நம்ம கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் டு எம்சி ஸ்கொயர் தான் ஃபார்ம். இதில் எம்மோட வேல்யூ ரெண்டு, சிவோட வேல்யூ வந்து பட் பார்த்தீங்கன்னா டென் டு the power பார்த்தீங்கன்னா three into ten to the power of eight compare பண்ணுறோம். ஸோ அதில் சப்ஸ்டியூட் பண்ணி அந்த எயிட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஏஎம்ன்ற ஃபார்முலா நம்ம கம்பேர் பண்ணி eight two sixteen cancel பண்ணிவிட்டு ஐ மீன் பார்த்தீங்கன்னா இன்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மல்டிப்ளை பண்ணி போட்டு அதுக்கப்புறம் அந்த மல்டிப்ளை பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பாயிண்ட் எழுதுறோம். நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டுவெண்ட்டி எயிட் வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரியில் இருக்கிற கொஸ்டின். இந்த கொஸ்டின் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய கொஸ்டின் தான். The electronic configuration of metal A is two eight eight eighteen comma one. The metal A when exposes air and moisture form of green layer compound A with the constant H two S O four forms and D along with the water. D is a gaseous compound. Find A B C D. அந்த எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் மெட்டல் டூ எயிட்னு சொல்லும்போது அந்த மெட்டல் ஏ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அதுக்கான அந்த கிவன் எழுதிட்டு சொல்யூஷன் சொல்லும்போது Metal A is copper, copper gets copper நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது அதுக்கான ஈக்குவேஷன் எழுதுறோம், அதுக்கான ரியாக்ஷன், அதுக்கப்புறம் தேர்டுக்கான ரியாக்ஷன். அப்போ ஓவராலாக ஃபோர் கான்செப்ட்டில் ஏ வந்து காப்பர், பி வந்து வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் கார்பனேட், சி வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் சல்பேட், டி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சல்ஃபர் டை ஆக்சைடு கேஸ். ஸோ இந்த ஃபோர் கான்செப்ட்டுமே ஃபோர் மார்க்கு. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து ஐயூபாக் நேம், ஐயூபாக் ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம் ஒரு கொஸ்டின் அந்த ஐயூபாக்கில் வரும்னு சொல்லிட்டு, ஆனால் மிஸ் ஆகிட்டே இருக்குது. இந்த வருஷம் ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மார்க் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டுவெல் ஒன் மார்க்கில் எயிட் ஒன் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் புக்கின் சைட்லேருந்து கண்டிப்பாக வந்துடும். இப்போ வந்து புக் பேக்லேருந்து வரும். அந்த ஃபோர் ஒன் மார்க் வந்து அப்ளிகேஷன் கேட்பாங்க. சம்டைம் ரெண்டு ஒன் மார்க் தான் வந்து அப்ளிகேஷன் கேட்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டேஸ் ஐயூபாக் முதல்ல போகிறதுக்கு முன்னால் ஐயூபாக்கோட ஃபுல் பற்றி ஃபுல் ஃபார்ம் தெரியும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். International unit of pure and applied chemistry தான். ஒரு கார்பன் தான் மீத்தேன், ரெண்டு கார்பன் தான் ஈத்தேன், மூணு கார்பன் இருந்தால் வந்து இதில் பார்த்தா ப்ரொப்பேன், நாலு கார்பன் தான் பியூட்டேன், அஞ்சு கார்பன் இருந்தால் இதில் வந்து பென்டேன் சொல்கிறேன். Methane methane ethane propane butane N வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். அஞ்சு இருந்தால் இதில் பார்த்தீங்கன்னா பென்டேன் சொல்லுவோம். இதில் வந்து பாருங்கள், ஒன்று ஃபஸ்ட் கொஸ்டின் ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கார்பன் இருக்குன்னா பென்ட் பென்டீன் ஒன்று சொல்கிறது நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது பார்த்தா பென்டேன் கம்ப எழுதிக்கலாம். செகண்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நாலு கார்பன் இருக்கு, பார்த்தீங்கன்னா மூணு கார்பன் ஓஹெச் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கார்பன் இருந்தால் நம்ம என்ன சொல்லி ப்ரொப்பேன். அப்போ propane one ol I mean பார்த்தீங்கன்னா எத்தனால்னு சொல்லுவோம் அந்த கான்செப்ட்டில். இது வந்து பார்த்தீங்கன்னா ஈத்தீன் பார்த்து ethene C H two double one C H two plus H டூன்றது ethene, C H three C O H பார்த்தீங்கன்னா எத்தனாயிக் ஆசிட் தான் வந்து பார்த்தீங்கன்னா அசிட்டிக் ஆசிட் சொல்லுவோம். C H three C H two O H ethano ethano எத்தனால்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது இதில் எத்தனை பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் சிக்ஸ் பாருங்கள், எத்தனை கார்பன் இருக்குது? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கார்பன் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து C H three C H C H C H இருக்குது, ரெண்டு பியூட்டனால் எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட் சிஹெச் த்ரீ சிஹெச் ஒன்று அசிட்டால்டிஹைட், அது எத்தனால் கம்பேர் பண்ணோம். எத்தில் ஆல்கஹால் வந்து சி டூ ஹெச் ஃபைவ் வச்சும் எத்தனால் கம்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா C H three C H C O சிஹெச்னு ரெண்டு பியூட்டனான். நைன்த் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா C L C H two C H two C H two C H one chloro butanene. Next இந்த டேஸ் ஞாபகத்தில் வச்சுங்க. பார்த்தீங்கன்னா வேர்ல்டு நோ நோ டொபேக்கோ டேன்றது வந்து பார்த்தீங்கன்னா மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து மென்ஸ்ட்ரல் சைக்கிள் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா மே டுவெண்ட்டி எயிட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் டே வந்து பார்த்தீங்கன்னா நோ கேன்சர் டே வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஃபோர். உலக எய்ட்ஸ் தினம் that means சொன்ன வேர்ல்டு எய்ட்ஸ் டே வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன். நெக்ஸ்ட் பிஹெச்ஏ கண்டுபிடிச்சது எஸ்பிஎல் சாரன்ஸ். இது ஒரு இன்ட்டு மாதிரி கொடுத்துருக்கோம். ஓவராலாக இதில் இருக்கிறவங்களுக்கு ஐயூபாக் ஏதாவது டவுட் இருந்தால் ரெஃபர் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த கான்செப்ட் படி தான் வந்து பிரித்து சொல்லியிருக்கோம். ஒரு கார்பன் தான் மீத்தேன், ரெண்டு கார்பன் ஈத்தேன், மூணு கார்பன் வந்து ப்ரொப்பேன், நாலு பியூட்டின், அஞ்சு இதில் வந்து பென்டேன் கம்பேரிசன் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். இது புக் இன்சைட்லையும் புக் பேக்கில் இருக்கிற கான்செப்ட் ரொம்ப முக்கியமானது எடுத்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டவுட் இருந்தால் ரெஃபர் பண்ணிக்கோங்க. இதில் ஓவராலாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான சம்ஸ் தான் கொடுத்தோம். ஏன்னா சம்ஸ்ன்றது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எய்தர் ஆர் சாய்ஸ் கிடையாது, டைரெக்டாக வரக்கூடியது. அப்போ ஃபிசிக்ஸ்லையும் கெமிஸ்ட்ரியும் வரக்கூடிய சம் தான். ஃபிசிக்ஸ்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா twenty two question number twenty டூலையும் கெமிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூன்னு வருது. ஸோ இதில் அட்லீஸ்ட் ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இந்த பப்ளிக் கொஸ்டின் பிடிஏ கொஸ்டின் இருக்க சம் மட்டும் நம்ம தொகுத்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் நிறைய சம் பார்த்துருந்தாலும் பரவாயில்ல, இந்த சம்மை முதல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்த்துட்டு மற்ற சம்மும் பார்த்தீங்கன்னா சம் எதனாலும், ஏன்னா ஒரே ஒரு டூ மார்க் தான், சிங்கிள் டூ மார்க் வரும். ஸோ அதனால் திருப்பி திருப்பி சொல்லக்கூடியது என்ன, இந்த சம்மை நல்லா பாருங்கள். இதை பார்த்துட்டு மற்ற நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி வேறு ஏதாவது சம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து கண்டினியூஸாக இதில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி இன்றைக்கி ஒரு நாள் தான் இருக்குது. இந்த இந்த நாளை சரியாக பயன்படுத்திங்க. கண்டிப்பாக சயின்ஸ் எளிமையாக வர நிறைய சான்சஸ் இருக்குது. நம்மளுடைய சேனல் ஜிஆர் சக்ஸஸ் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் ஒரு கொஸ்டின் பேப்பர் போட்டிருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிக் கொஸ்டின் ப்ளஸ் நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டி சார்பில் ஒரு கொஸ்டின் பேப்பர் எளிமையாக கேட்டால் எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மெத்தட்லேருந்து நிறைய ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் மட்டும் வந்து கிரியேட் பண்ணி ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த கொஸ்டின் நல்லா பாருங்கள். நம்ம சேனலில் சயின்ஸில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், கண்டிப்பாக பயன்படுத்திங்க. So once again thank you from G R Success S T C for your valuable support to our channel G R Success S T C. Thank you, thank you all my dear student. All the best for your science examination. Do well. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி, வெற்றி நமதே. Okay, thank you, bye.